வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேமுதிக வைத்த டிமாண்ட் சீட்டுக்களை கொடுக்க இறுதி முடிவு நிதி தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கன் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். அதாவது தற்பொழுது கூட்டணி கால வந்து பார்த்திங்கன்னா கதவுகளை வந்து திமுக அடைத்திருந்தாலும் கூட பாமக நம்ம அந்த ஒரு பெருமிதத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து வட மாவட்டங்கள் வந்து தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழலுக்கு அந்த அந்த கட்சி வந்து தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் தற்பொழுது ஒரு சில அதிகார மோதல், அதாவது அப்பா மகள் என்ற அதிகார மோதல் வந்து பார்த்திங்கன்னா நிலவி கொண்டிருப்பதன் காரணமாக ஒரு சில முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய சூழலுக்கு தற்பொழுது இவர்கள் தள்ளப்பட்டிருந்தார்கள். அதனால் அதுக்கேற்றாற்போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாற்றி அமைத்து கொள்ளலாம் அப்படின்றது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய பிரசாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வந்து தெரிய வரும். ஏன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீட்டெயிலாக வந்து வந்து அமைத்து அதனை வழிவகுத்து செய்கிறதேன்றது ஒரு கஷ்டம். ஸோ ஒரு பெண்மணியாக வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கட்சியை சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா வழிநடத்தி அவர்களுக்கு தேவையானதை அனைத்தையும் வந்து பூர்த்தி செய்யும் வகையில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் வந்து இருந்துகிட்ருக்கோம் அப்படின்றது வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் தற்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து விதமான கட்சிகளும் அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருத்தில் கொண்டு தான் வந்து நம்ம அதற்கான முடிவுகளை வந்து எடுக்க வேண்டும் அப்படின்றத வீட்டுக்கு போய் வந்து யோசிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லும் கதையாக தான் வந்து இருந்து கொண்டிருக்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய லேப் என்ற முக்கிய புள்ளி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைத்து பார்த்தால் தேமுதிக அடுத்த கட்ட முடிவுகளையும் நகர்வுகளையும் வந்து எடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதற்கு எப்படி இருந்தாலும் சரி பூசணிக்காய் நன்றாக எரிய வேண்டும் அப்படின்றது மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோசனையாகவும் ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது வந்து தேமுதிக கட்சி வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் இருந்தால் ஆதரவு என்பது கொஞ்சம் டபுளாக வரும். ஸோ அவர் இல்லாங்காட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு வந்து குறையுது. என்னதான் குறைஞ்சாலும் கூட அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா அந்த இரு பிள்ளைகள் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு தங்கை அப்படின்னு ஒரு முடிவு இருந்தது. ஸோ அவர்கள்லாம் பேசி அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்ற ஒரு சூழல் போய்ட்டுருக்கு. அதனால் அவர்கள் வருவது தாமதமாகனாலும் கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் செயல்படுவது என்பது மிகவும் வந்து ஒரு முக்கியமான இதுவாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளால் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.